Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சீனாவில் உள்ள ஜோசிவோ பகுதியில் வசித்து வருபவர் ஷேன். இவர் கடந்த எட்டு ஆண்டுகளாக காலை உணவை தவிர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு வயிற்றில் கடுமையான வலி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவர் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் பித்தப்பையில் பித்தநீர் கட்டிகள் இருப்பதை கண்டறிந்தனர். உடனடியாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வயிற்றில் இருந்து இருநூறு பித்தநீர் கட்டிகளை டாக்டர்கள் அகற்றியுள்ளனர். இது குறித்து அறுவை சிகிச்சை செய்த டாக்டர் கூறுகையில், காலை உணவை தவிர்த்து வந்ததால் இரைப்பையில் உள்ள அமினோ அமிலங்கள் அதிக அளவில் சுரந்து பித்தநீர் கட்டிகளாக உருவாகியுள்ளது. காலை உணவை தவறாமல் உண்ண வேண்டும். தற்போதைய காலகட்டத்தில் பெரும்பாலான இளைஞர்கள் காலை உணவை உட்கொள்வதில்லை. அதனால் கற்கள் மட்டுமல்ல, இதுபோன்று பல்வேறு உடல் உபாதைகள் வர வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஷேன் கூறுகையில், கடந்த பத்து ஆண்டுகளாக காலை உணவை தவிர்த்து வந்தேன். வேலை முடித்து வீட்டிற்கு வரும்போது சோர்வாக இருப்பதால் இரவு நேரத்தில் உணவு சமைப்பதில்லை. அதனால் காலை நேரத்தில் உணவு உண்ணாமல் அலுவலகத்திற்கு சென்று விடுவேன். ஆரம்பத்தில் லேசான வயிற்று வலி ஏற்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு பயந்து சிகிச்சை பெறவில்லை. இவ்வாறு சிகிச்சை பெற்ற பெண் கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.